கிருஷ்ணகிரி தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ் டிராக்டர் ஓட்டி வாக்கு சேகரித்தார். தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் அவர் கருக்கஞ்சாவடி, சவுலூர், கரடிஅள்ளி, ஊத்துப்பள்ளம், போத்தாபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். குட்டப்பட்டி கிராமத்தில் பரப்புரை மேற்கொண்ட ஜெயபிரகாஷிற்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். அப்போது குட்டப்பட்டி கிராமத்தில் உள்ள மாந்தோப்பில் டிராக்டர் ஓட்டி உழுதபடி வாக்கு சேகரித்தார்.
தமிழரே, தமிழினம் காக்க தமிழருக்காக உருவான தலைவா வருக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.